அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல solar water pump system Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தா போதும், தண்ணி எடுத்து கொடுக்க தேவையான மோட்டார் எரெக்ஷன் ஒர்க்கிலேருந்து சோலார் பேனல்லேருந்து எல்லாமே A to Z ஒரு கம்ப்ளீட் செட்டப் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் கடையம் அருகாமையில் இருக்கக்கூடிய சொக்கலிங்கபுரம் அப்படின்றதான இடத்துல தான் இதை பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கும் குறைவான விவசாய நிலம் தான். முழுசுமே பார்த்திங்கன்னா தென்னை தான் மரக்கன்றுகள் போட்டிருக்காங்க. இந்த விவசாய நிலத்தில் ஒரு ரூம் செட் அமைப்போட ரூம் செட்டுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. இந்த தொட்டிக்கு மேலே நம்ம சோலார் பேனலுக்கான ஸ்ட்ரக்சர் அமைச்சு பேனல் வச்சு கொடுத்து இந்த போர்வெல் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 700 அடி ஆழம் இருக்குது. 650 அடிக்கு ஒரு 3 HP system பண்ணி கொடுத்துருக்குறோம். 650 அடி ஆழத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய இந்த 3 HPக்கான இந்த வாட்டர் அவுட்புட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டெலிவரி எடுத்ததுக்கப்புறமா இந்த தொட்டியில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டு தொட்டியில் இருந்துட்டு கிராவிட்டி அடிப்படையில் இங்கே இருக்கிற லேண்ட் எல்லாத்துக்கும் ட்ரிப் இரிகேஷன் மூலமாக தண்ணி கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை A to Z சக்ஸஸ்ஃபுல்லாக தென்காசி மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தில் நம்ம இதை பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும், அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். இந்த குறைவான விவசாய நிலத்தில் இந்த பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஸ்பேஸை தொட்டிக்கு மேலே அமைக்கிறதுனால இடத்த ஆக்குபை பண்ணாமல் பண்ணி கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்கள் ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்ட்டுக்கான மோட்டார் கண்ட்ரோலர், solarpanel எல்லாத்துக்குமான பாதுகாப்பு தருணம் கருதி இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக இருக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். தென்காசி மாவட்டத்தில் 100-150 அடி நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்களில் போர்வெல் டெப்த்து பண்ணுறதும் அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா 700-750 அடி வரைக்கும் போர்வெல் டெப்த்து பண்ணுறதுமாக இருக்குது. இந்த லொக்கேஷனை பொறுத்தளவுக்கு 700 அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. நம்ம 650 அடி மோட்டார் பயன்படுத்தி இந்த 3 HPக்கான ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ரூம் செட்டுக்கு உள்ளேயே நம்ம இந்த எங்களோட கண்ட்ரோலர் எல்லாமே வச்சு கொடுத்துருக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி பண்ணி கொடுத்துருக்குறோம். மொபைல் மூலமாக மோட்டார் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியையும் நம்ம எங்களோட ப்ராஜெக்டில் கொடுக்குறோம். இந்த solar water pump system motor 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, கண்ட்ரோலர் 3 வருஷம் வாரண்டி, சோலார் பேனல்கள்லாம் 25 வருஷம் வாரண்டி அப்படின்ற மாதிரி விவசாய இடத்துல solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்களோட விவசாய இடத்துல போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தா போதும். உங்கள் விவசாய நிலத்தோட பரப்பளவு, உங்கள் போரில் கிடைச்சதான வாட்டர் ஈல்டு, நீங்கள் என்ன மாதிரி கிராப் பண்ண போகிறீங்க அப்படின்றதான விவசாய தேவைக்கு தகுந்த மாதிரியான ஹெச்பி அடிப்படையில் குறைஞ்சபட்சம் 1 ஹெச்பியில் இருந்து 10 ஹெச்பி வரைக்குமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் விவசாய இடத்துல அமைச்சு கொடுக்குறோம். இதுபோல் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்திலையும் அமைக்கணும்னா kaytech solar எங்களோட நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.